गिर गया क्या hmm? ह அம்மா அம்மா படிச்சவங்களை பாத்துக்க மாட்டாங்க போல இருக்கு யோ இதையன் விடு இறக்கいや உங்களி கைக்கு வரட்டுங்க அப்புறம் இறக்கி வைக்கறங்க அட பாவி மகளே என்ன காரியடா

எல்லாம் தெரிஞ்சது அர்த்தம் இல்ல மனுஷங்களை மதிக்கவும் கத்துக்கணும் உன்னை படிக்க வச்ச எங்க அப்பாரு என்ன படிக்க வைக்க நினைக்கல பாத்தியா அதான் இந்த மண்ணோட பண்பாடு முதல்ல நீ அத தெரிஞ்சுக்கணும் நீ என்றானா வரட்டுமா ஏன் ஏன் பேசாம் வா

நேகத்திலே எத்தனை புள்ளி இருக்குதுங்க என்ன பாத்தேன் அஞ்சு புள்ளி அட கொக்க மக்க அஞ்சு புள்ளி இருக்குதாண்டா இருக்கட்ட சேலக்காரர் அஞ்சு சேல கூட அம்மனுக்கு கூட வேற ரெண்டு சேல சேர்த்து கூட அடுத்து என்ன திருத்துன்னு பார்க்கற இவங்க மாமா சின்ன கவுண்டர் இது பெரிய புள்ளி அதனால சொன்னா ஐயோ அண்ணே அய்யோ நான் கூட வரும்போது நல்லா தண்ட வந்த எனக்கு கை வரல கால் வரல எல்லாத்துக்கும் புள்ளி புள்ளியா இருக்கனே அந்த புள்ளிக்கு சேல கிடைக்கும் இந்த புள்ளிக்கு தொழுநோய் ஆஸ்பத்திரியில இடம் கிடைக்குதான்னு பாரு ஐயா போச்சு என்னடா ஏய் வடிவு என்னடி பண்ணிட்டு இருக்க

அழு போ அத விட்டுட்டு மொத்த விஷயத்துல வேட்டி நாலு சரட்டு ரெண்டு தவசி துண்டு ரெண்டு அண்டடாயிருங்க ஒண்ணு கேட்டா தவசி அண்டடாயிரு வெள்ளாவில் வந்த கணக்கெல்லாம் சரி பாரு கணக்குல ஒன்னு தப்பி போய் தனியா புலம்பிட்டு இருக்கு அத கணக்குல இருந்து விட்டுரு

ஐயா கும்பிடுறங்க இருக்கட்டும் ஆத்தா அக்கா மகளுக்கு சீல எடுத்தாங்க ரூபா உங்ககிட்ட வாங்கிக்க சொன்னாங்க ஓஹோ என்றா ரெண்டு மூணு சேலை எடுத்திருக்கு எத்தனை இருநூறு வாங்க இந்த வரங்க நல்லது ஐயா வணக்கங்க ஆத்தா பேட்டிக்கு சேலை எடுத்திருக்காங்க உங்ககிட்ட போய் பணம் வாங்கிக்க சொன்னாங்க எத்தனை நானூறு ரூபாய்ங்க நிச்சயத்தை முடிஞ்சு கல்யாணமே நடந்துரும் போல இருக்கு ஆத்தா அவ்வளவு சேலை எடுத்துக்கிட்டு இருக்கு இந்த பெரிய கவுண்ட் எடுத்த பட்டு சிலைங்க இது இது தெய்வான எடுத்த நூல் கவுண்டரே

தம்பி இப்ப என்ன பண்ணுது சும்மாதாங்க இருக்கேன் படிச்சு போட்டு சும்மா இருக்க கூடாது தம்பி உனக்கு சௌகரியப்படும் போது என்ன வீட்டுல வந்து பாரு உ என்ன எனக்கு ஒரு சந்தேகம் ஆரம்பிச்சிட்டியா தலையில முளைச்சா தலை முடிக்கும்னு சொல்றாங்க கையில முளைச்சா கை முடிக்க சொல்றாங்க காலில முளைச்சா கால் முடிக்குன்னு சொல்றாங்க நெஞ்சில முளைச்சா சரி அடுத்து நீ என்ன கேட்க போறேங்கிறது எனக்கு தெரியும் கேட்ட மகனை அசிங்க பேசி போடுவேன்

அன்னைக்கு செதறன பல்லு தான் இது இருகணுதே இந்த வருஷம் பட்டாசு பொல்தி 1.5 லட்சம் அப்ப ஏ மாதிரி வேண்டா பாரு இவன் மாதிரி போடு ஐயோ இருங்கடா அடிய கோட கலச்சி இருக்கே ஆளாளுக்கு எம்பட காட்ட சொந்தம் கொண்டாயிருக்கீங்களா சொந்தம் கொண்டாயிருக்கிறதுக்கு நான் மர்மோ பாரு என்றா சொல்றா இது வேறயா அந்த ஆடு மேக்கிற புள்ள உனக்கு மர்மகளா வர போகுதா ஏன்டா இந்த கத்து எனக்கு மர்மமா என்ன சொல்றா அடியே நான் மட்டும் உனக்கு மாமியாரா வாச்சன்னா

நீ சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல வெட்டி வச்சிட்டு பக்கத்துலயே நீ உட்கார்ந்துக்க உனக்கு பின்னால வர்ற சந்ததிகள் அத பார்த்து படிச்சு தெளிவா நடந்துக்குவாங்க உங்களுக்கு தெரியுது அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது உனக்கு இன்னும் என்னன்னு தெரிய வைக்கிறேன் பார் அப்படியே எவ்வளவு வலி கெள மாட்டேங்கிறாங்களே இனிமே ஏதாவது எடக்கு புடக்கா பேசி ஜனங்களோட வந்து மகன சுடுமோட்டியை வச்சு தோற வெள்ளைய ஆக்கிருவேன்

அக்கா போதும்க்கா இன்னும் ஊருக்குள்ளவே போல அதுக்குள்ள இப்படி போட்டு சுத்த சுத்தம் சுத்தறியே படிச்சுட்டு பத்ம மாதிரி வந்திருக்க பொன் மேல எத்தனை கண்ணு படும் எனக்கு தெரியும் டேய் தேங்காய் சிதறத பார்த்தா ஊரு கண்ணே படாம வளர்ந்த பொண்ணு இவதான் போட்டு இருக்கு நம்ம கண்ணுல பட்டால்ல டேய் பூச்சி யாரு அந்த பொண்ணு அவதான்டா ஆடெல்லாம் மேய்க்கிறாள தெய்வான அவளோட தங்கச்சி வள்ளி

ஊருக்கே பெரிய மனுஷர் கவுண்டர் அவர் வீட்டுல கொத்தனார் வேலைக்கு இருந்து நீ எட்டு எட்டு நாலு சரியா சொல்ல போட்டு கவுண்டர் கை கவுண்டர் என் தங்கச்சிக்கு ஏதோ போட்டாருக்கா உங்ககிட்ட ஒரு வார்த்தை சோள கஞ்சி குடிச்சா பசங்களுக்கு பாடம் நல்லா சொல்லி கொடுக்க முடியாதுன்னு சொல்லி போட்டு அவங்க ஆத்தா கிட்ட சொல்லி தினம் தினம் அரிசி சோறுக்கே ஏற்பாடு பண்ணிட்டாரு ஆஹ் ஆடா அது மட்டும் இல்லையா என் தங்கச்சி இந்த வேலை கிடைச்ச உடனே ஒரு நல்ல மாப்பிள்ளையை பார்த்து கட்டி விடணும்னு சொல்லி போட்டு ஏழு டூர் கார் அமைச்சுட்டு இருக்காரு சும்மார்டி நீ என்றானா

நாளை காலையில் ஒரு சர்டிபிகேட் எல்லாம் கொண்டு கொடுத்து நீ வேலையை சேர்ந்துக்க இந்த பாரு சர்டிபிகேட் இல்லைன்னாலும் பரவாயில்ல நீ வந்து வேலையை சேர்ந்துக்க என்ற சொல்ற நெச்சந்தானுங்க நீங்க சொன்னதாக சொல்லி அந்த பிரசிடண்ட் ஐயாவை கலக்கு கலக்கணும் கலக்கி தான் தங்கச்சிக்கு வேலை வாங்கி வணக்கங்க வணக்கம் எப்படி தம்பி இருக்கிற சௌக்கியமா நீங்க ஏற்கனவே எனக்காக சொன்ன அந்த வாத்தியார் வேலை அதை விடு தம்பி இப்ப தான் எல்லாத்தையும் சொல்லிட்டு வந்தா நீ நம்ம வீட்டு பிள்ளை மாதிரி நம்ம காடு தோட்டம் தோப்பு தரவு எல்லாம் இருக்கு அதை வந்து பாத்துக்க உனக்கு என்ன தேவையோ அதை நான் செய்யறேன் என்னங்க அப்படி யோசனை பண்றீங்க தா படிக்க வச்சவனை விட்டுட்டு யாரோ ஒரு பொண்ணுக்கு வேலை போட்டு கொடுத்திருக்கான்னு நொந்த போய் வந்திருக்கிற அந்த தம்பிக்கு ஆறுதல ஒரு வார்த்தை சொல்லுங்கண்ணா ஒண்ணு இல்ல சுந்தரி தோட்டத்து வேலி நம்ம தோட்டத்துக்கு காவல் காக்க பாக்குறேன் ஐயா காவலுக்கு மட்டும் இல்லீங்க கடைசி வரையிலும் உங்க கூட ஒரு நான் தயாரா இருக்கேன்

தம்பி நான் உனக்கு வேலை தர போறது இல்ல நீ வேலை செய்ய போறது சின்ன கவனம் கிட்டதான் என்னங்க சொல்றீங்க சுந்தரி நான் எதுக்கு சொல்றேன் உனக்குமா புரியல தம்பி நீ வேலைய தவசிக்க செய் விசுவாசத்தை எங்கிட்ட காட்டு சரிங்க சுந்தரி வாங்கிக்கடா சம்மதம் சொன்னதுக்கே சம்பளம் கொடுத்துட்டாரேன்னு பாக்குறியா அதுதான் சக்கர கவுண்டர் என்னங்க நீ போயிட்டு வாப்பா வரையா தம்பி உன் பேர் என்ன சொன்ன விசுவாசத்துக்கு எந்த பேர் பொருத்தமோ அந்த பேர் சொல்லி கூப்பிடுங்க நான் வரேன்